எல்லாரும் கேட்குறாங்க. கொஞ்சம் பேர் ஓகே அப்டேட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் பேர் என்னடா இது யுத்தம் வருமா வராதா அப்படிங்கிறத கேட்குறாங்க. சார், யுத்தம் அப்படிங்கிறது உடனடியாக already we are in the war, நம்ம வார்க்க ஒரு எட்ஜில் வந்து நின்றுட்டுருக்கோம், எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத உலக நாட்டு தலைவர்கள் சொல்கிறாங்க, மீடியாக்கள் பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய ஃப்ளைட், ஈவன் அமெரிக்காவினுடைய ஃப்ளைட் நீங்கள் எங்கே போக வேண்டாம், இஸ்ரேலுக்கு போக வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டி வைக்கிறாங்க. யூடியூப்பில் நான் வந்து சொல்கிறதுனாலே அமெரிக்கா வந்து சொல்கிறான் ஃப்ளைட்டை உள்ளே விடாத, அங்கே ஏர் ஸ்பேஸ் அடைச்சி வச்சிரு அப்படின்னு சொல்லி. கிடையாது, இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அதை தான் அவங்க முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்கேன். அதோட முக்கியமாக ஹிஸ்புல்லாவினுடைய டெப்யூட்டி செக்ரட்டரி ஜெனரல், அவர் பெயர் ஷேக் கசம் அவர்கள் தான். இந்த ஷேக் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்கிறார் கொஞ்சம் முன்னாடி, decision to respond to the enemy has been made. நாங்கள் எனிமி அப்படின்னு சொல்கிறது இஸ்ரேலை, இஸ்ரேலுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுடைய டெசிஷனை மேட் பண்ணிட்டோம், எங்களுடைய எல்லா விதமான முடிவுகளும் எடுக்கப்பட்டு விட்டது, and the response will be carried out அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கண்டிப்பாக நாங்கள் என்ன செய்வோம், நிறைவேற்றுவோம். அது வித் நம்ம கடவுளுடைய ஆல்மிட்டி காட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் இல்லாட்டி அல்லாஹ்வினுடைய அருளால் நாங்கள் அதை என்ன செய்வோம், முடித்து விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று, எனிமியை அழிக்கணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் அழியணும், அதுதான் எங்களுடைய எய்மா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அடிக்கிறாங்க, அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் உறுதிப்பட சொல்லிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிக்னல் தான். எல்லாருமே ஒரு இமேஜை போட்டு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி வைரல் பண்ணாங்க. ஈரானில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வீட்டில் வாழ்வார்கள், அவங்களுடைய நைட் அப்படி கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேலில் இப்போ வாழக்கூடிய மனிதர்கள் கண்டிப்பாக அவங்க வீட்டில் வாழ மாட்டாங்க, அவங்க பங்கருக்கு கீழே வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. சில ஏரியாக்களில் பங்கருக்கு கீழே தான் இஸ்ரேலியர்கள் வாழ்வார்கள், ஏன்னா அது அங்கே வந்து எப்போ வேணாலும் ஒரு தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஏரியாக்கள். ஆனால் பல ஏரியாக்களில் ஈவன் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் டிபி ட்ரூப்ஸ் ஃபோன் பண்ணி இங்கே கொஞ்சம் பதட்டம் இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற அளவுக்கு இந்த ஏரியாவில் பதட்டம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இருக்காங்க. அதெல்லாம் விட அடுத்ததாக இஸ்ரேலினுடைய ஒரு மேப் அப்படிங்கிறது ரொம்ப வைரலாக ஓடிட்டுருக்கு. அது ஒரு புகைப்படம், ஒரு சிஜி செய்யப்பட்ட புகைப்படம். இரண்டு அணுகுண்டுகள் இஸ்ரேல் மீது விழுந்தால் என்னவாக இருக்கும், அது எப்படி யாரால அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் வேறு என்ன அப்டேட் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய கடைசி காணொலி இதுதான். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். ஈரான் ஒரு அணு ஆயுத நாடா அப்படிங்கிற கேள்விக்கு அணு ஆயுதத்தை ரிசர்ச் பண்ணி கொண்டிருந்த நாடு, அணு ஆயுதத்தால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாடு. மிடில் ஈஸ்டில் முதல் இஸ்லாமிய நாடுகளில் அணு ஆயுதம் பெறப்படக்கூடிய நாடு எங்களுடைய நாடாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிற நாடு ஈரான். ஆல்ரெடி எண்பது எண்பத்தி அஞ்சு சதவீதம் அப்படிலாம் சொன்னாங்க யுரேனியம் என்ரிச்மெண்ட் அப்படிங்கிறது. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடிய கிரேட் யுரேனியம் அப்படிங்கிறது இருக்குது. அதை அதன் அடிப்படையில் இன்றைக்கி ஒரு ரிப்போர்ட்டை வெளியில் விட்டுருக்காங்க.
இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்ஸ் அவங்களுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் எட்டுலேருந்து ஒன்பது நியூக்ளியர் வார்ஹெட் அப்படிங்கிறது தயார் நிலையில் இருக்குது. யார்கிட்ட? ஈரான்கிட்ட ஒருவேளை தயார் நிலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க அதை பலிஸ்டிக்ஸ் மிசைலை வச்சுருப்பாங்க. மேபி அது வந்து என்னவா இருக்கலாம், இந்த பலிஸ்டிக்ஸ் மிசைலை வச்சு இஸ்ரேலுக்குள்ளே அடிப்பதற்கான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கலாம். இது நடக்காமல் இருந்தால் நல்லது, சப்போஸ் நடந்தது என்றால் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போது இந்த பலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படிங்கிறது காசா பகுதி போகாமல் சென்ட்ரல் இஸ்ரேல் பக்கமாக வந்து விழுகிற மாதிரி தான் அவங்களுடைய புகைப்படம் அப்படிங்கிறது பகிரப்பட்டு வருகிறது. ஸோ நாலுலேருந்து அஞ்சு இல்லாட்டி எட்டுலேருந்து ஒன்பது வார்ஹெட் இருக்குது, அது நியூக்ளியர் வார்ஹெட் அப்படின்னு சொல்கிற இந்த செய்தி கொஞ்சம் புதுமையான செய்தியாக நமக்கு தோன்றினால் கூட இஸ்ரேலுக்கெல்லாம் அப்படி தோன்றவே தோன்றாது. ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும், அவங்கக்கிட்ட ஒருவேளை நியூக்ளியர் வார்ஹெட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இவ்வளோ டிலே பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க நியூக்ளியர் வார்ஹெட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான அந்த ஒரு சான்சஸ் இருக்குது. நிறைய ஃப்ளைட் அப்படிங்கிறது எங்கேருந்து வருது? நேராக ரஷ்யாவிலேருந்து வருது. ரஷ்யாவிலேருந்து வர்றது சிரியாவில் கொஞ்சம் தரை இறங்குகிறது. மெஜாரிட்டியான ஃப்ளைட் அப்படிங்கிறது ஈரானில் வந்து தரை இறங்குகிறது. அதன் வழியாக ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் கூட கொண்டு வர முடியும். அவ்வளவு பெரிய விமானங்கள் எல்லாமே வந்து தரை இறங்குகிறது. இந்த செய்தி எல்லாமே நம்ம படிச்சுட்டு வரோம், Tamil Pokkisham வழியாக அப்டேட்டாக பார்த்துட்டு வரோம். அப்போ எவ்வளோ பெரிய ஆயுதங்கள் வேணாலும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது அணு ஆயுதத்தை ஏன் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்வி தான் இன்னைக்கு இப்படி ஒரு புகைப்படமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நான் சொன்னேன்ல, இஸ்ரேலை சார்ந்தவங்க கொஞ்சம் பேர் அவங்களுடைய பங்கரில் தான் வாழ்ந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதில் இந்த கிரியத் ஸ்மோனா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த கிரியத் ஸ்மோனா அப்படிங்கிற அந்த இடத்துல இன்னைக்கு ஹிஸ்புல்லாவினுடைய ராக்கெட் என்ன செஞ்சிருக்கு, அதனுடைய தாக்குதலை நடத்தியிருக்கு. இந்த இடத்துல அயன்டோம் சரியாக ஒர்க் ஆகலை அப்படிங்கிறத கண்டினியூஸாக ஒரு மூணு நாளாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ அயன்டோம் ஒர்க் ஆகுதா இல்லையா, அயன்டோமினுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னு சொல்கிறது என்ன, எவ்வளவு ராக்கெட்டை ஒரே நேரத்தில் அயன்டோம் தாங்கும், இது எல்லாமே இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, இந்த ஹிஸ்புல்லா சோதித்து வருகிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இந்த கிரியத் ஸ்மோனா அப்படிங்கிற இடத்துல நடந்த தாக்குதல் காரணமாக நிறைய வீடுகள் தீக்கரையாகின அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. டெசிஷன் will be implemented அப்படின்னு சொல்லி இந்த ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மெட்டா ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அமெரிக்க தேர்தல் எலெக்ஷனில் ஈரானுடைய ஹேக்கர்ஸ் அவங்களுடைய கைவரிசையை காண்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது தான். அப்போ மெட்டாவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஈரானை சார்ந்த ஹேக்கர்ஸை உள்ளே வராமல் தடுப்பது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் பேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் பேஜஸ் இந்த ஈரான் மற்றும் ரஷ்யாவினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் பேஜஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமெரிக்காவினுடைய தேர்தலை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஎஸ் எலெக்ஷன் அப்படிங்கிறத ஈரான் அவங்களுடைய பார்வையாக பார்த்திருக்கிறது. ஒருவேளை அமெரிக்காவுக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை இனிமே சோஷியல் மீடியா வார்ஃபேராக மாற்ற வேண்டும். ஆல்ரெடி அயத்தலா அவர்கள்லேருந்து எல்லாருமே இந்த சோஷியல் மீடியாவை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
எங்களுடைய வெப்பனை விட சோஷியல் மீடியா உருவாக்குன அந்த ஒரு இழப்பு இஸ்ரேலுக்கு ரொம்ப கூடுதல் அப்படிங்கிறத ஈரானுடைய தலைவர்கள் சொன்னாங்க. நாங்கள் யுத்தம் செய்கிறோமோ இல்லையோ, நாங்கள் ராக்கெட் அனுப்புகிறோமோ இல்லையோ, எங்களுடைய ஏவுகணை எங்கே போகுதோ இல்லையோ, ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி சோஷியல் மீடியா வழியாக இஸ்ரேலுக்கு போய் இஸ்ரேலுக்கு இப்போ யாருமே இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறது கிடையாது, இஸ்ரேலுக்கு இப்போ யாருமே டூரிஸ்டாக வர்றது கிடையாது, அவங்களுடைய எக்கனாமி ஒரு பெரிய அளவில் படுத்துருச்சு, ஷேர் மார்க்கெட் ரொம்ப பெரிய அளவில் அடி வாங்கிருச்சு, இது எல்லாம் தான் எங்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருந்தாங்க? ஈரானுடைய தலைவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் எகெயின் அமெரிக்காவினுடைய எலெக்ஷன், அது பேஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நெட்வொர்க், அதில் ஊடுருவதற்கு ஈரான் மற்றும் ரஷ்யாவினுடைய ஹேக்கர்ஸ் நுழைய பார்க்கலாம். அப்படி நுழைந்தார்கள் என்றால் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. இதை மெட்டா மட்டும் சொல்லலை, கூகுளும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஈரான் பேக்டு ஹேக்கிங் குரூப் அப்படிங்கிறது ஜோ பைடன் அவர்கள், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய கேம்பெயின்ஸ் இமெயில் அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க, ஹேக் பண்ணி எடுத்திருக்காங்க. அப்படி ஹேக் பண்ணி எடுத்த அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தா அது எல்லாமே ஈரான் பேஸ்டான ஹேக்கர்ஸ் தான் அப்படிங்கிறத கூகுள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே நேரத்தில் ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு யுத்தத்துக்காக தயாராகி வருகிறார்கள். அதே ஈரான் சோசியல் மீடியா இல்லாட்டி இந்த சைபர் யுத்தத்திலையும் ஈடுபட்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்ததாக அப்பர் கலீலி ரீஜன் தான். ஹிஸ்புல்லாவினுடைய ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது தாக்குதல் நடத்தி இந்த அப்பர் கலீலி ஏரியாவில் மிகப்பெரிய அளவில் யாருக்கு இஸ்ரேலினுடைய ஏர் டிஃபென்ஸ் ஷீல்டு அப்படிங்கிறத உடைத்திருப்பதாகவும் இதன் வழியாக அயன்டோமை இன்டர்செப்ட் பண்ணி அயன்டோமை டோட்டலாக செயலிழக்க வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலையும் கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக ஈரான் காண்பித்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பலிஸ்டிக்ஸ் மிசைல் தான் கோரம் ஷஹீர் அப்படிங்கிற அந்த மிசைல். இந்த கோரம் ஷஹீர் அப்படிங்கிற மிசைல் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடியது. லிக்விட் ஃபியூவல் ப்ரொப்பலண்ட் ரேஞ்ச் இரண்டாயிரம் கிலோமீட்டர், வார்ஹெட் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம், ஒன்றரை டன். அதனுடைய மிட்கோர்ஸ் கைடன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த பலிஸ்டிக்ஸ் மிசைலினுடைய ஃபிஃப்த்து வெர்ஷன், ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் அப்படிங்கிறதுக்கான புதிய மிசைலை கண்டுபிடித்ததாகவும் அந்த மிசைலை ஈரானுடைய இராணுவத்தில் அவங்க சேர்த்திருப்பதாகவும் சீக்கிரமாக ஈரான் இதையும் யாருக்கு எதிராக பயன்படுத்துவாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் மிசைல் மட்டும் கிடையாது, இன்னைக்கு அவங்க புதிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் அவங்களுடைய படையில் இணைத்திருக்கிறார்கள் என்பதும் இங்கே அமெரிக்க செய்தி ஊடகங்களால் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல். Work in progress three new technology அப்படிங்கிறத ஈரானுடைய மிலிட்ரி சீஃப் நசீர்தா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு புதிய டெக்னாலஜியில் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று ஜம்ப் ஜெட்ஸ் அப்படிங்கிறதும், அதாவது வெர்டிக்கல் டேக் ஆஃப். அடுத்ததாக இருப்பது ஏஐ கண்ட்ரோல்டு ட்ரோன் ஸ்வாம்ஸ் அப்படிங்கிறதும், heavy destroyer and high speed missile vessels அப்படிங்கிறதும் தான் எங்களுடைய மூன்று டெக்னாலஜியில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மூணுமே நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், பட் எயிட்டி பர்சன்டேஜ் நாங்கள் அதில் அச்சீவ்மெண்ட் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்கிறத யார் சொல்லியிருக்காங்க? ஈரானுடைய மிலிட்ரி சீஃப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கண்டுபிடிப்பு, அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக என்னென்ன செய்யணுமோ அந்த காய் நகரத்தில் செய்து கொண்டே இருக்கிறார்கள். புது மிசைல்ஸ், புது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதெல்லாம் களமிறக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
இரநூறு மிசைல்ஸ் தான் ஈரான் என்ன வச்சுருக்காங்கங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியும். இரண்டாயிரம் மிசைல்ஸ் அப்படிங்கிறது வேறு வேறு வெரைட்டியாக வேறு வேறு வேர்ஷனாக ஈரான் அவங்களுடைய மிசைல் சிட்டிக்குள்ளே அண்டர் கிரவுண்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற தகவலை பல நாட்களாக ஈரான் சொல்லி வருகிறார்கள். அது சைக்காலஜிக்கல் வார்ஃபேராக இருந்தால் நல்லது, உண்மையாக இருந்தது என்றால் நிச்சயமாக அது இஸ்ரேலுக்கு பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தலாம். பார்க்கலாம் அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி நாளைய தினம், அதாவது பதினாறு ஆகஸ்ட் அந்த தினம் அடுத்த அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.